நான் இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். சாம்பார் பொடி சேர்த்து செய்ய போகிறேன். இது வந்து என்னென்னா புளி சாதத்துக்கு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோம். இந்த பொரியல் வந்து என்னென்னா புளி சாதத்துக்கு வந்து சைடிஷ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸுன்னு சொல்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் நாலு அஞ்சு எடுத்துக்கோங்க. நீட்டை வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கத்திரிக்காய் அதே மாதிரி நாலு அஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து இதையும் நம்ம நீட்டை வாக்கில் கட் பண்ணிக்கிறோம். இப்போ ஆயில் வந்து தேவையான அளவு, தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போதும். சாம்பார் தூள், சக்தி மசாலா இல்லைன்னா வந்து ஆச்சி மசாலா எது உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறியோ நீங்கள் அது போட்டுக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சமாக போடுறேன், ஏன்னா உருளைக்கிழங்கு போடுறதுனால பூண்டு வந்து கொஞ்சமாக, கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துருக்கோம். தேவையான அளவு சால்ட்டு. அதே மாதிரி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு தாளிக்கிறதுக்கு இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் போதும். அடுத்தது கடுகு போடணும். கடுகு போட்டுட்டோம். அடுத்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக இருந்தால் போதும். இது வந்து சீக்கிரமாக இந்த தவா இந்த காப்பர் பாட்டம் வந்து எண்ணெய் காஞ்சிரும். இப்போ உடனே வெங்காயம் போட்டுடலாம். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். எப்போவுமே காப்பர் பாட்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். ஆனியன் நல்லா fry ஆயிடுச்சு. இப்போ வந்து பூண்டு கருவேப்பிலை போடுறோம். இதையும் நல்லா fry பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு தான் வேக வைக்கணும் நல்லா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு தான் போடுறோம். நல்லா fry ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டோன்னே லைட்டாக வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஏன்னா இது வேகணும். உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து தோலோடு தான் போட்டிருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து தோல் தான் நம்மளுக்கு மருந்தே. அதனால தோலோடு சாப்பிட்டா தான் உடம்புக்கும் நல்லது. உருளைக்கிழங்கு நம்ம அவாய்ட் பண்ணுறோம். பட் என்னென்னா குழந்தைங்களுக்கு தோலோடு கொடுத்தா இந்த தோலுமே வந்து என்னென்னா மெடிசினல் தான், தாராளமாக தோலோடு சாப்பிட்லாம். அப்படி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நீங்களே எடுத்துகிட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சால்ட் போடணும். சால்ட் வந்து உடனே போடணும்னு இல்லை, ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம், உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு உடனே போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். குயிக்காக வந்து வெந்துடும். அதனால் உருளைக்கிழங்குக்காக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சுக்கலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வேக வச்சுட்டோம். இப்போ வந்து என்னென்னா சால்ட் போட்டுக்கலாம். சால்ட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொஞ்சமாக கூட போட்டுக்கோங்க. கத்திரிக்காயை நம்ம போட்டுருவோம். கத்திரிக்காய் வந்து நீங்கள் சால்ட்டோடு வச்சிட்டிங்கன்னா தான் கருப்பாகாது. எப்போவுமே என்னென்னா சால்ட்டு கூட போட்டு தண்ணியில் வச்சுருங்க, தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. இல்லைன்னா வெளியில் வச்சிங்கன்னா கருப்பாயிடும். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து என்னென்னா வெறும் மிளகாத்தூள் வந்து நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. ஒன் சாம்பார் தூள் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் பத்தலைன்னா நம்ம காரம் ஆட் பண்ணிக்கலாம். அதான் சாம்பார் தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறதுனா கூட இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு அப்படியே நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்ருவாங்க. லைட்டாக ஸ்பைஸியாக இருக்கும், இது இருந்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. நல்லா சாம்பார் தூள் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சிம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் வேண்டாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் ஊற்றிடுங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்துடும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு ரெண்டுமே. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, கத்திரிக்காயும் வெந்துருச்சு. வெந்துருச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உடச்சி பாருங்கள். அப்படியே லைட்டாக பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ரெண்டாக வந்து உடனே பிரேக் ஆகும். இது வந்து நீங்கள் லிக்விடாக ஒரு மாதிரி கிரேவி மாதிரி வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக இது மாதிரி இது வந்து பொரியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போது
சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. நான் எப்படி பண்ணினேங்கிறத பார்த்துருப்பீங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.